அரச வைத்தியசாலைகளை தனியார் மயப்படுத்தும் திட்டத்துக்கு அரச கைக்கூலியாக Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா செயற்படுகிறார் என Srilanka பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீப் தெரிவித்துள்ளார். Chavakachcheri வைத்தியசாலை விவகாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீப் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது இந்த பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற Chavakachcheri வைத்தியசாலையுடைய பிரச்சனை, அது தொடர்பாக மேலும் ஒரு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே தெரியப்படுத்த வேண்டிய ஒரு அவசர சூழல் கருதித்தான் இன்று நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் கடந்த பதிவிலும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தேன். இந்த மாகாண சபைகளுக்குரிய அதிகாரங்களை மத்திய அரசாங்கம் பறிக்கின்ற ஒரு கைங்கரியமாகத்தான் இந்த விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் நான் ஏற்கனவே கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். அதே போல அந்த விடயங்களை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு விடயம் இடம்பெறுகின்றது என்பது போலதான் இன்றைய தினம் doctor அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாடும் அதன் பின்னர் அவர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்தும் மக்களை ஏதோ பிரச்சனையினை திசை திருப்பி மக்களை ஒரு படுகொலைக்கு தள்ளுகின்ற ஒரு பாரிய ஒரு ஆபத்தான விடயத்தினை அரசாங்க தரப்பு மேற்கொண்டு வருகின்ற என்பதுதான் உண்மையாக ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஏனெனில் இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வைத்திய வைத்தியசாலைக்குள் அந்த வைத்தியர் அர்ச்சுனா புகுந்து இருந் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சரை நீ எழும்பு, அதை நான் பார்க்கின்றேன், போலீஸுக்கு சொல்ல எழுமெண்டா சொல்லி பேர் போலீஸ் ஒன்றும் இஞ்ச செய்யலான்னு சொல்லி ஒரு துணிந்து அந்த இடத்தில் சொல்லப்பட்ட விடயம். மற்றது இதுவரையும் வந்து அரசாங்கம் அவருக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காமல் அந்த விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு வியூகத்தில் பார்க்க தெரிகின்றது. நிச்சயமாக இது ஒரு உயர் மட்டத்தில் அரசாங்கத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரலில் அவர் செயற்படுகின்றார் என்பது ஏற்கனவே எனக்கு ஊகிக்கக்கூடியதாகத்தான் இருந்தது. அப்ப நான் யோசிச்சது உண்மையாக வந்து இவர்கள் இந்த மத்திய அரசாங்கமானது மாகாண மாகாணத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பிடுங்குவதில் இவ்வாறான ஒரு நபரினை வைத்து தமது செயல் திட்டங்களை முன்னெடுப்பதற்கு சில வேலை திட்டங்களை செய்கின்றார் என்று என்பது தொடர்பாகத்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அதாவது இவர்களை கொண்டு வந்து இவர்கள் ஏதாவது ஒரு குழப்பத்தினை உருவாக்கி இந்த குழப்பத்துக்கு மத்தியிலே வந்து நாங்கள் வந்து இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்ப்பதற்கு உண்மையில் மத்திய அரசாங்கம் வந்து நேரடியாக தலையிடுவதற்கூடாகத்தான் இந்த பிரச்சனைகள் தீர்க்க முடியும் என்ற ஒரு காரணங்களுக்கு, அதாவது வந்து தமிழ் மக்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி தமிழ் மக்களுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிவிட்டால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்களே வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கின்றோம் என்று மத்திய அரசாங்கம் நேரடியாக இந்த வைத்தியசாலைகள் தலையிடுவதற்குரிய ஒரு ஏற்பாடாகத்தான் நான் தொடர்ச்சியாக யோசித்துக் கொண்டு வந்தேன். ஆனால் தற்பொழுதுதான் உண்மையில் அவருடைய வாயாலேயே வைத்தியர் அர்ஜுனா அவர்களே தெரிவித்திருக்கின்றார் வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு புதிய வேலை திட்டம் வந்து ஆரம்பமாக இருக்கின்றது. அதில் வந்து நிரல் அமைச்சுக்கள் தவிர்ந்த, அதாவது லைன் மினிஸ்ட்ரியில இருந்து இது வெளியில இருக்கின்ற மற்றைய வைத்தியசாலைகள் அனைத்தையுமே வந்து அரசாங்கம் பொறுப்படுத்து ஒரு வேலை திட்டத்தினை கொண்டு போக போகின்றது. அதில் அடுத்ததாக குறிப்பிடப்பட்ட விடயம்தான் இந்த மாகாண சபை அதிகாரங்களுக்கு என்றதுக்கு அப்பால் ஒரு பாரிய பிரச்சனையினை, அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வைத்தியசாலையினை வந்து இயங்க வைப்பது, அதாவது ஒரு செமி கவர்மெண்ட் என்ற ஒரு கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்து வெளிநாட்டு முதலீடுகளையும் அதுக்குள்ள உள்வாங்க போகின்றார்கள் என்ற ஒரு கருத்தினை சொல்கிறார். அதில் வந்து புலம்பெயர் வாழ் எமது தமிழர்கள் அங்கே அவர்கள் தனி தங்களுடைய முதலீடுகளை போட்டுக்கொள்ளலாம். எனவே அவ்வாறு போட்டுக்கொள்வதற்கூடாக வந்து வைத்தியசாலைகளுடைய செயல் திட்டங்கள் வந்து சிறப்பாக செயல்படும் என்ற ஒரு கருத்தினை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த க அந்த செயல் திட்டத்துக்கு தன்னை வடமாகாணத்துக்கு ஒரு பணிப்பாளராகவும் நியமிக்க போகின்றார் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவிக்கின்றார். இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம் என்னென்றால், இதுக்குத்தான் அதாவது வந்து ஒரு இது நான் நினைக்கிறேன் இந்த அரச புலனாய்வாளர்களுடைய ஏற்பாடுகள் போல் அவர்கள் இருந்து உள்நுழைந்து ஒரு ஒரு பிரச்சனையை கிளறி அது மக்கள் மத்தியிலே வேறொரு திசை நோக்கி போகைக்குள்ள வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கின்ற விடயமாக வந்து இந்த தனியார் மயமாக்கல் வைத்தியசாலைகளை வந்து தனியார் மயமாக்கல் திட்டத்தினையும் வந்து உள் உள்வாங்க போகின்றார்கள். இது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த பொழுதும் வந்து இவ்வாறான முயற்சிகள் மேற்கொண்டிருந்தார். எனவே அவ்வாறொரு சூழலால் இது தெற்கில் ஆரம்பிக்காமல் வடக்கில் தொடங்கி அவர் படிப்படியாக வந்து நாடு ஃபுல்லாக இந்த திட்டத்தினை கொண்டு வருவதற்குரிய ஒரு செயல் திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கப்பட வேண்டியிருக்கிறோம். எனவே மக்களை வந்து மக்களை வேறு திசைக்கு மாற்றி அவருக்கு முற்றுமுழுதாக அவருக்குரிய பயிற்சிகள் வழங்கப்பட்டு தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றார் என்பது ஒரு வெட்ட வெளிப்பாக தெரிகின்றது. வந்து இவ்வாறாக ஒரு சூழலை உருவாக்கி மக்கள் மத்தியிலே ஒரு கொந்தளிப்பினை ஏற்படுத்தி உண்மையிலே வந்து தனியார் மயமாக்கலுக்கு எதிராக போரிடுவது போல், அதாவது மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதனை சரியாக நாடிபிடித்து பார்த்து மக்கள் அனைவருக்குமே வந்து ஏற்கனவே வந்து நான் குறிப்பிட்டது போல் பல்வேறு விதமான ஒரு எதிர்ப்பு உணர்வு வந்திருக்கின்றது. வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற சில பிரச்சனைகள் அல்லது வைத்தியர் ஒரு சிலர் மீதான பிரச்சனைகள் உட்பட அந்த பிரச்சனையினை ஒரு சென்சிட்டிவான விஷயத்தினை வந்து மக்கள் மத்தியிலே தோற்றுவித்து அதனை தூண்டிவிட்டு அந்த பிரச்சனையை காட்டிக்கொண்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இப்போ இப்போ என்ன சொல்ல போகின்றார்கள் வந்து இந்த வைத்தியசாலை எல்லாத்தையும் அபிவிருத்தி செய்ய வேணும், இந்த வைத்தியசாலை சரியாக செயற்படுவதில்லை, அப்போ மக்களுக்கு வந்து நாங்கள் நெல்லதை கொடுக்க வேணுமாக இருந்தால் வந்து அதனை வந்து மத்திய அரசாங்கம் வந்து எடுத்து பார்த்தா தான் அது சரியாக வரும் என்ற ஒரு விடயம். ரெண்டாவது வந்து தனியார் மயமாக்கலூடாக வெளிநா வெளிநாட்டில் இருக்கின்ற எமது உறவுகளையே வந்து கூப்பிடுவது, நீங்கள் இதில் கொண்டு வந்து எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்கள் முதலீடுகளை போடுங்க, முதலீடுகளை போடுவதற்கூடாக வந்து வைத்தியசாலையினை வந்து அபிவிருத்தி செய்யலாம். அப்ப இதில் வந்து நீங்கள் மறைமுகமாக சொல்லப்படுகின்ற வெளிப்பட உண்மை, வெளிநாட்டிலிருந்து ஒருவர் வந்து ஒரு தொழில்துறையிலே முதலீடு போடுகிறார்களா இருந்தால் அவர் நிச்சயமாக அதில் லாபத்தினை எதிர்பார்ப்பார். அப்ப அவர் லாபத்தினை எதிர்பார்க்கப்படும் பொழுது கட்டாயமாக வந்து அங்கே ஒரு கட்டண அறவீடுகள் அல்லது வேறு விதமாக மக்கள் மத்தியிலே பணத்திலே வசூலிக்கின்ற ஒரு செயல் திட்டம் வந்து இலகுவாக அங்கே முன்னெடுக்கப்படும். யாராவது ஒரு தனிநபர் வந்து எந்த விதமான லாபமும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி வெளிக்கிடுவார்களா? இல்லை. எனவே இவ்வாறான திட்டத்தினை எமது மக்களிடத்திலே இருந்தே பணத்தினை எடுத்து எமது மக்களுக்கே கொடுப்பது போல் கொடுத்து திருப்பி எடுக்கின்ற ஒரு செயல் திட்டம். அப்ப இருக்கின்ற இந்த அரசாங்கத்தினுடைய இலவச மருத்துவ சேவை என்பது மழுங்கடிக்கப்படுகின்ற காலம் போல் இனி வர்ற காலத்தில் வந்து மக்கள் பணம் செலுத்த வேண்டும். இதற்குத்தான் அந்த சில விடயங்களை இங்கே தொடர்ச்சியாக வந்து இங்கே ஊழல் பிரச்சனைகள் கணக்கு சிக்கல்கள் இருக்கின்றன என்று சொல்லி அதனை வெளிப்படுத்தி இன்று அதுதான் ஒரு காட்டி கொடுப்பு, இங்கே இங்கே பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுத்து கொண்டு மக்களினே மக்களின் தலையிலேயே வந்து மிளகாய் இருக்கின்ற ஒரு செயல் திட்டம் தான் இந்த அரசாங்கம் வந்து மேற்கொள்ள போவது போல வெளிப்படையாக தெரிகின்றது. எனவே இதற்கு எமது மக்கள் உடனடியாக விழிப்படைய வேண்டும். வெறுமெனவே இவ்வாறான பேச்சுக்களை நம்பி எங்களுடைய மக்கள், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே இதனை கொண்ட கதை கதைக்க போனால் அவர்கள் இதனை உடனடியாக வெளிப்படைந்து அதுக்கு எதிர்ப்பு நடவடிக்கைகள் வந்துடுமென அஞ்சிதான் நாங்கள் தானே எல்லாத்துக்குமே வந்து இழிச்சவாயங்களாக இருக்கின்றோம். வந்து என்னத்தை அரசாங்கம் செய்தாலும் ஓமட்டி போட்டு போறது.
ஆனால் என்னத்துக்குன்னு சொல்லி சிந்திக்கிறேன். அவன் என்னத்துக்கு வந்து இந்த கருத்துக்களை சொல்லுகிறான், என்னத்துக்கு இந்த விடயங்கள் நடைபெறுகிறன்றதோட ஒரு சிந்தித்து செயற்படுவோமாக இருந்தால் நாங்கள் வெளிப்படைய வேண்டும். உடனடியாக உண்மையிலேயே வந்து அர்ஜுனா அவர்கள் கூறின கூறியது போல் இந்த மத்திய அரசாங்கம் வந்து வைத்தியசாலைகளை பொறுப்பெடுக்கின்ற செயல் திட்டமோ அல்லது செமி கவர்மெண்ட் என்ற பெயரில் வைத்தியசாலைகளை தனியார் மயப்படுத்துகின்ற செயல் திட்டம் இடம்பெறுமாக இருந்தால் அதற்கு எதிராக வந்து மக்கள் அணிதிர அணிதிரள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். எனவே இதில் வைத்தியர்கள், ஏனைய மக்கள்கள் இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த விடயங்கள் இருந்தால் அதனை மக்கள் மத்தியிலே வெளிப்படைய செய்து நாங்கள் ஒரு ஒன்றுபட்ட சமூகமாக நாங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம். அன்பார்ந்த தமிழ் பேசும் மக்களே, இதில் நாங்கள் அனைவருமே ஒன்றுபட்டு சிந்தித்த சிந்திக்க தவறியோமாக இருந்தால் ஒரு பாரிய ஒரு அழிவினை நோக்கி எமக்கு நாமே தலையில் மண்ணள்ளி வீசுவது போலத்தான் இந்த செயல் திட்டம் இடம்பெறப் போகின்றது. சாதாரணமாக சிந்தித்து பாருங்கள், தற்பொழுது இருக்கின்ற இலவச மருத்துவத்துறையில் இலவச மருத்துவத்துறையிலேயே ஒரு சில ஒரு பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கு நீங்கள் வெளியில் போய் எடுப்பதற்கு எவ்வளவு காசு அறவிடுகிறார்கள் என்பதுதான் உங்களுடைய உள்ள குமுறல், உங்களுடைய இல்லை எங்களுடைய உள்ள குமுறல். அதாவது ஒரு பிளட் ரிப்போர்ட்டை போய் நீங்கள் வெளியில் எடுத்துட்டு வாண்டா சரி, அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் வெளியில் எடுக்கிறாங்க. அது அந்த வைத்தியசாலையிலே வந்து எடுக்க முடியாதோ இல்லாட்டிக்கு கால தாமதத்தினால் வெளியில் எடுக்க சொன்னால் அதே எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு நெருக்கடியாக காணப்படுகின்றது. ஆனால் இவ்வாறு இருக்க இவ்வாறு இருக்கும் பொழுது அரசாங்கத்தினுடைய வைத்தியசாலைகள், அதாவது இந்த பிரதேச வைத்தியசாலைகள் என்பது உண்மையில் கிராம மட்டங்களிலே இருக்கின்ற வைத்தியசாலைகள், தற்பொழுது இருக்கின்ற Chavakachcheri வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கொடுத்தி அது கிராமப்புறத்திலே அண்டிய மக்களுக்குரிய ஒரு வைத்தியசாலை. ஆனால் அந்த மக்களுக்கு நாங்கள் செமி கவர்மெண்ட்ல கொண்டு வந்து தனியாருடைய முதலீடுகளையும் போடுகிறோம் என்று சொல்லி வெளிக்கிட்டால் எவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் காசுகள் கட்ட வேண்டிய ஒரு சூழல் காணப்படும். நிச்சயமாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் முதலீடு போட்டால் அதில் அவர்கள் தற்பொழுது நான் வேற தகவல் கூடாகவும் வந்து கதைக்கும் பொழுது சொன்னார்கள் வந்து ஆம் இதில் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய தனியார்கள், குறிப்பாக லைக்கா மொபைல் போன்ற தனியார் நிறுவனங்கள் எல்லாம் இதில் முதலிடுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். அவ்வாறான பெரிய நிறுவனங்கள் வந்து முதலிடும் பொழுது அவர்கள் வந்து லாப நோக்கம் இல்லாமல் நிச்சயமாக செயற்பட மாட்டார்கள். சேவை நோக்கமாக கட்டிடத்தை கட்டித்தள்ளுவது அல்லது பொருட்களை வாங்கி கொடுப்பதுன்றது வேறு. ஆனால் வைத்தியசாலையில் அவர்களுடன் சேர்ந்து இயங்குகின்ற செயற்திட்டம் என்பது நிச்சயமாக அவர்கள் போட்ட காசுக்கு ரிட்டர்ன் ஒன்று எடுப்பதற்கு தான் நினைப்பார்கள். எனவே இந்த ஒரு பாரிய ஒரு திட்டத்தினை அது வடபகுதி மக்களுக்கு கூடாக அவர்கள் செய்ய வழிகிட வழிகிடுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் பாரிய ஆபத்தினை நோக்கி நாங்கள் எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே அதற்காகத்தான் இந்த அர்ச்சுனா என்கின்ற ஒருவரை வந்து பலிக்கடாக ஆக்கியிருக்கிறார்கள் அரசாங்கம். இவரனை கொண்டு அந்த விடயத்தினை மக்கள் மத்தியினை வேறு திசை நோக்கி பரப்புவதற்கு இவ்வாறு ஒரு எழுச்சி இல்லாத ஒரு விடயத்தினை நேரடியாக வந்து தனியார் மயக்கம் தனியார் மயமாப்படுத்தப்பட போகின்ற என்று சொல்லி சொன்னால் மக்கள் பாரிய கொந்தளிப்பில் ஒன்றினை ஏற்படுத்தி இருப்பார்கள். உடனடியாக வெறுமனவே வந்து தனியார் மயப்படுத்துகின்றோம் அல்லது மத்திய அரசாங்கம் வந்து மாகாண அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பிடுங்க போகின்றோம் என்று சொல்லி சொன்னால் மக்கள் மத்தியிலே அது ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் தற்பொழுது மக்கள் மத்தியிலேயே இந்த வைத்தியசாலையில் கணக்க பிரச்சனைகள் இருக்கின்றன, ஊழல்கள் இருக்கின்றன, சேவைகள் சரியாக மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர்களே கிளர்ந்தெழும் பொழுது இதற்கு தீர்வாக நாங்கள் இதனை வைக்கின்றோம் என்று சொல்லி ஒரு செயல் திட்டத்தினை செய்யப்படும் பொழுது மக்களும் அதில் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இப்பவே விழிப்படைய வேண்டிய தேவை காணப்படுகின்றது. எவ்வளவு தூரம் இவர்கள் சொல்லுவது நடைமுறைக்கு சாத்தியம் இருக்குதா இல்லையா என்றது கப்பால் இவ்வாறு ஒரு சிந்தனைத்தான் இந்த doctor அர்ஜுனாவை இங்கே இறக்க இறக்கி விட்டிருக்கிறார்கள். இவ்வாறான நிகழ்ச்சிக்காகத்தான் அவருடைய செயல் திட்டங்கள் இடம்பெறுகின்றது என்பதனை நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் கண்ணுடாகவே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்று ஒரு வைத்தியசாலைக்கு வருகிற ஒரு நகைச்சுவையாக காணப்படுகின்றது. அவர் போறார், திருப்பி வாரார், இருக்கிறவரை எழும்பச் சொல்கிறார். அங்கே இருக்கின்ற போலீசார் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் வெளியில் நின்ற பார்த்து கொண்டு நின்ற மக்களை ஒரு பத்து பேருக்கு வந்து தற்பொழுது அரெஸ்ட் பண்ணுவதற்குரிய நடவடிக்கை எடு எடுத்த எடுத்ததாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம். ஆனால் அங்கே வந்து வைத்தியர் வந்து செய்வதற்கு எந்த ஒரு அலுவலகத்திலும் நாளைக்கு ஜிஏ என்ன ஒரு ஆள் இருக்கேக்குள்ள இன்னும் ஒரு ஆள் வந்து ஜிஏ நீ எழும்பு நான் பார்த்து கொள்றேன்னு சொல்லி போட்டு போனால் என்ன நடக்கும் வந்து? அப்ப ஆனால் அவ்வாறான ஒரு தோற்றத்தினை இங்கே விதைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் எமது மக்களும் இவ்வாறான சில விடயங்களுக்கு சரியான முறையில் சிந்திக்காமல் அவர்களுடன் இழுபடுவதனை அறிந்து அவர்கள் எங்களை பகடக்காயாக்குகின்றார்கள். எனவே மக்கள் சரியான முறையில் சிந்திக்க தெரிந்திருக்க வேண்டும். இவ்வாறான விடயத்துக்கு இவர் நிச்சயமாக துணை போவாராக இருந்தால் doctor அர்ஜுனா இங்கிருந்து கட்டாயம் அப்புறப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. வைத்தியசாலைகள் தனியார் மயப்படுத்துவதற்கு அல்லது இங்கே இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் இவ்வளவு காலம் போராடி போராடி எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அழுது கொண்டிருக்கின்றோம். இருக்கின்ற அதிகாரத்தையும் புடுங்கி கொடுப்பதற்கு இவர்கள் துணை போவார்களாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அதுக்கு எதிராக வந்து கலந்தளந்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. இவ்வளவு காலம் முப்பது வருட போராட்டங்களை அழித்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கின்ற ஒரு எச்ச சொச்சமாக இருக்கின்ற இந்த மாகாண சபை அதிகாரத்தை கொடுத்து நாங்கள் அனுபவிக்க இயலாது என்று சொல்லி சொன்னால் பிற என்னத்துக்கு அரசியல் நாங்களும் இருந்து எல்லாத்தையுமே நீங்க தூக்கி கொண்டு போறோம்னு சொல்லி சொன்னா பிற என்னத்துக்கு? எனவே இதில் மக்கள் விழிப்படைய வேண்டும். இவ்வாறான போலியான நபர்களிடமிருந்து நீங்கள் அறிந்து கொள்ளணும். தொடர்ச்சியாக வந்து எமது மக்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இப்படியான காட்டி கொடுப்புகளும் துரோகங்களும் தான் நாங்கள் வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்கள் மத்தியிலே நெல்லவர்கள் போல் காட்டிக்கொண்டு காட்டி கொடுக்கின்ற வேலையினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது இவ்வாறான ஒரு சில புல்லுருவிகள். அதனை நாங்கள் நிச்சயமாக களையப்பட வேண்டும் என்பதனை மனதில் நிறுத்தி கொண்டு நாளைக்கு நாளைக்கு இப்ப வரப்போகின்ற மத்திய அமைச்சர் ரமேஷ் பத்திரன அவர்களுடைய ஏற்பாடுகள், ஆனால் அவர்கள் அவருடைய வருகை வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கின்ற வைத்தியசாலைகளுக்குரிய ஒரு விசிட், அதாவது அவர்களுடைய ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கின்ற வருகையாகத்தான் அது காணப்படுகின்றது. அதற்குள் இவ்வாறான விடயங்கள் நடைபெறுமாக இருந்தாலோ அல்லது அவர் அதுகள் சம்பந்தமாக ஆராயப்பட போகின்றார் என்றாக இருந்தாலோ தயவு செய்து வைத்தியர்கள் உடனடியாக மக்கள் மத்தியில் அந்த பிரச்சனையை வெளிக்காண்டு வெளிக்கொண்டருங்கள். ஏனெனில் உங்களுடன் தான் அவர்கள் பேச போகின்றார்கள். இவ்வாறான இது நிகழ்ச்சி நிரல் மாற்றங்களாக இருந்தால் வைத்தியர்கள் உடனே அந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வாருங்கள். இப்படி இப்படித்தான் நடக்கப் போகின்றது என்பது தொடர்பாக தெரியப்படுத்துங்கள். எமது மக்களை திருப்பி திருப்பி மற்றவர்கள் வந்து பகடக்காயாக்கி அதில் ஏறி இருந்து குளிர்காய்கின்ற ஒரு சூழலில் வந்து நாங்கள் திருப்பியும் விடுவதற்கு தயாராக இல்லை என்பதனைத்தான் இந்த இடத்தில் நிச்சயமாக நாங்கள் கூற வேண்டும். எனவே அன்பான மக்களே, ஒரு விடயங்கள் ஒன்று எங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி இடம்பெறுகின்றது என்றால் ஒரு கணம் சிந்தியுங்கள். இவர்கள் என்னத்துக்காக இந்த வேலையினை செய்கின்றார்கள், இந்த விடயத்தினை சொல்லுகின்ற நபர் எப்படிப்பட்ட நபர் என்ற ஒரு விடயங்களை நீங்கள் பாருங்கள். வெறுமனவே வந்து நான் சொல்வதற்காகவோ அல்லது அர்ச்சுனா doctor சொல்வதற்காகவோ நீங்கள் சிந்திக்காதீர்கள். வந்து உங்களுக்கு என்று சொல்லி சில ஆராய்கின்ற குணங்கள் இருக்க வேண்டும்.
எனவே இதனை கருத்தில் கொண்டு நிச்சயமாக இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுமாக இருந்தால் மக்களை அணிதிரட்டி கொண்டு போராடுவதற்கு நானும் தயாராகத்தான் இருக்கின்றேன் என்பதனைத்தான் இந்த மத்தியில் இந்த தருணத்தில் வந்து உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.